வாங்க, இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான மருந்து குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். எளிதாக கிடைக்கிற மூலிகைகளை வச்சு செய்கிற குழம்பு இது. செலவில்லாத மருந்தாகவும் இருக்கும், சுவையான குழம்பாகவும் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன பார்க்கலாம். ஒரு கப்பு சின்ன வெங்காயம், அரை கப்பு பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி, அது கூட கல் உப்பும் போட்டு கரைச்சிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, கற்பூரவள்ளி அஞ்சு, கம்மார் வெத்தலை ஒரு அஞ்சு, துளசி ஒரு புடி, நாலு கருவேப்பிலை கொத்து, ஒரு பத்து தூதுவளை, ரெண்டு தேங்காய் பத்தை. இது எல்லாத்தையும் இப்போ நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துப்போம். எடுத்து வச்ச பூண்டில் இப்போ பாதி மட்டும் சேர்த்துப்போம். தக்காளி வெங்காயம் நிறம் மாறினோடனே ஒவ்வொரு இலையாக சேர்த்துப்போம். அடுத்தது தேங்காவும் சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக சுக்கு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இது ஆறட்டுன்னு தண்ணி ஊற்றி மைய அரைச்சிப்போம். வதக்குனதெல்லாம் அரைச்சாச்சு, குழம்பு கூட்டிப்போம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுப்போம். ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் சேர்த்து குழம்பு தாளிச்சுப்போம். எண்ணெய் காஞ்சதுமே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துப்போம். அது கூடவே பாதி பூண்டு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துப்போம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் சேர்த்து வதக்குவோம். பூண்டு வெங்காயமும் பொன்னிறமாக வந்தோடனே கரைச்சி வச்ச குழம்பு எடுத்து சேர்த்துப்போம். அதுலேயே குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துப்போம். குழம்பு நல்லா கொதிக்கட்டோன்னு இப்போ மூடி வச்சுருவோம்.
A few minutes later.
இப்போ பத்து நிமிஷமாக ஆச்சு. ஒரு கட்டி வெல்லமும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுவோம்.
பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் திரண்டு மேலே வந்துடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இந்த குழம்பு ரெண்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டா எப்பேற்பட்ட சளி இருமல் எல்லாமே சரியாயிடும். குழந்தை பிறந்தவங்களுக்கு கூட கொடுக்கலாம் இந்த குழம்பு, உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம் இந்த குழம்பு, அவ்வளோ நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இந்த குழம்பை கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.